வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம மாமா சோளமலை யோகேஷ். அது நம்ம வந்து வடக்கன் தாவி போகிறான் பாருங்க. இன்னைக்காவது நேர் வழியில் போகிற புத்தி இருக்கா அவனுக்குலாம். நான் வந்துட்டேன், தான் அணில் குண்டேன். இதுதான் நம்ம சாமி, போலிச்சாமி, பார்த்துக்கோங்க. சாமி வணக்கம் சொல்லுங்க. பின்னாடி காட்டிட்டு உட்காந்துருக்கீங்க என்ன?
முள்ளு இருக்காதுல.
சாரதி சாரதி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மலையோட அடிவாரத்தில் இருக்கிறோம். இங்கே உங்களுக்கு தேவையான drinks, juice and snacks, fruits எல்லாமே எங்களுக்கு இங்கே கிடச்சிரும். கீழே ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு மலை ஏறலாம். இங்கே பக்கத்துலேயே மெடிக்கல் கேம்ப் இருக்குது. உங்களுக்கு தேவையான டேப்லெட்ஸ், உங்கள் ப்ராப்ளம் எதுவும் சொன்னீங்கன்னா அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க டேப்லெட்ஸ்லாம். ஃப்ரீயாக அன்னதானமும் போட்டுருவாங்க இங்கே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்துலேயே ஒரு யானை நின்றுச்சு. இது எதுக்குன்னு நாங்கள் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட கேட்டப்போ, சப்போஸ் காட்டு யானைகள் எதுவும் கீழே இறங்கிடுச்சுன்னா அதை விரட்டுறதுக்காக இங்கே நிப்பாட்டிருக்கோம் அப்படின்னு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொன்னாங்க. நீங்களும் பார்த்து போங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோயிலோட அடிவாரம். நம்ம இந்த படிக்கட்டுலேருந்து ரைட் சைடு மேலே டேர்ன் பண்ணோம்னா முதல் மலையோட படிக்கட்டுகள் ஆரம்பிக்கும். அங்கேருந்து நம்ம மலை ஏறிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மொதல் மலையில் கடைசியில் முடிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். அநேகமாக எனக்கு என்னென்னு தெரியலை. நம்ம நண்பர்கள்லாம் இன்னும் அப்படியே பின்னாடியே உட்காந்துட்டாங்க. அவங்களையும் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவங்களாலுமே முடியலை. எல்லா கடையிலையும் உட்காந்து உட்காந்து தான் எல்லாருமே வந்தோம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வெள்ளியங்கிரி மலை ஏறுறீங்கன்னா யார் ஃபஸ்ட்டு ஏறுறா அந்த மைண்ட் செட்டில் ஏறாதீங்க. பொறுமையாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவே நின்று நீங்கள் போகலாம். அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு ரெஸ்ட்டு தேவைனாலும் நீங்கள் பொறுமையாக எடுத்து வரலாம். நாங்களும் அப்படி தான் கொஞ்சம் உட்காந்து உட்காந்து தான் போனோம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ முதல் மலையோட முடிவுக்கு வந்துட்டோம். நம்ம இந்த முதல் மலையோட முடிவில் ஒரு வெள்ளை விநாயகர் கோயில் இருக்கும். அங்கே பக்கத்துலேயே கடைகள்லாம் இருக்கும். நீங்கள் அங்கே தங்கி ரெஸ்ட் எடுத்துக்கலாம். திங்ஸ் வாங்கிட்டு நீங்கள் மேலே கண்டினியூ பண்ணுறதுனாலும் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மலையோட முடிவுலையும் ஒரு ஒரு குகைகள் அல்லது கோயில் அல்லது தண்ணி ஓடுற சுனை இருக்கும். நீங்கள் தண்ணியும் பிடிச்சிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக மொதல் மலையை முடிச்சாச்சு. எல்லாரும் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், மாமாவோட வெற்றிகரமா முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், அவர் தான் நம்ம நண்பர், சாமி நண்பர்.
அப்பவே காலில் ஏதோ இவ்வளோ பெருசுக்கு வண்டி மாதிரி ஏறுச்சுதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மொதல் மலை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எப்படியும் 6000 7000 படி இருக்குன்னு வைங்களேன். இப்போ தான் ஏறுறோம் ரெண்டாவது படி.
ரெண்டாவது மலை எப்படியோ ஆரம்பித்து ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
வர்ற உள்ளதான் அப்டேட் பண்ணுறோம். ஓகே,
நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படியே பின்னாடியே மெது மெதுவாக தான் வராங்க.
என்டர்டைன்மெண்ட் பண்ண.
ஹலோ காய்ஸ், நம்ம வணக்கம்.
அதாகப்பட்டது. வணக்கம்.
நான் தான் உங்கள் சன் டிவி சுகுமாரன்.
இன்னைக்கு என்ன பண்றோம்னா, வெள்ளையங்கிரியில ரெண்டாவது மலை மாமாவோட ஏறிட்டு இருக்கோம்.
வெள்ளியங்கிரி ரெண்டாவது மலை இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பரா இருக்கு லொகேஷன். பேக் கேமரா ஆன் பண்ண சொல்றேன் மாமாவை.
ஃபர்ஸ்ட் மலை மட்டும் ஏறிட்டேன்னா மீதி அதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸி தான்.
எல்லாரும் சொன்னாங்க முத மலையை தாண்டறது தான் கஷ்டம், தாண்டிட்டா ஏறிடலாம்னு. ஏறிட்டோம். We success it.
இந்த சஞ்சய் நம்மளோட ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் நீங்கள் பாருங்க.
மாமா மாமா லொகேஷனை அப்படியே சுத்தி காட்டுங்க, எப்படி இருக்கு மலை?
அவருக்கு வந்து புகை பொருட்கள்ல அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப இருக்கு.
சூப்பரா இருக்கியா? தீங்கி ஒரு எங்க ஆளுக்கு என்ன
பார்த்து விழுந்துடாதீங்க.
இது எப்படி கல்லு வச்சு செதுக்குனாங்களா?
செதுக்கி.
ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக நம்ம இப்போ ரெண்டாவது மலை நடுவுலேயே உட்காந்துருக்குறோம். யாரும் என்னாலுமே முடியலை, இந்த ஃப்ரெண்டுனாலேயும் முடியலை. அவரே ரொம்ப டயர்டாயிட்டார்.
ஆமாம், ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போகிற பாதைகளே இந்த மாதிரி சின்ன சின்ன சூலாயுதங்கள்லாம் ஊண்டி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். போகிற வழியிலே இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக வழுக்கு பாறையில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். இது ரொம்ப வழுக்கலாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மலையோட முடிவு தான் நமக்கு வழுக்கு பாறை. நீங்கள் கொஞ்சம் பக்கத்துலேயே போனீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஓடுற சொனை ஒன்று இருக்கும். நீங்கள் கேன் வச்சுருந்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கோங்க தண்ணியை. அதை விட்டிங்கன்னா நீங்கள் நாலாவது மலை போகிற மாதிரி தான் இருக்கும் தண்ணிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ நிற்கிற இடம் தான் பாம்பாட்டி சித்தர் குகை. நாங்கள் இங்கே ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போனோம். பக்கத்துலேயே கொஞ்சம் கடைகள்லாம் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு மலை ஏறும் போதும் ஒவ்வொரு கடையிலையும் ரேட் அதிகமாகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நீங்கள் கீழேயே வாங்கிருங்க. ஏன்னா ஒவ்வொரு மலையிலையும் ரேட்டு ரொம்ப ஹையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கரெக்டாக நாலாவது மலை ஸ்டார்டிங்கில் நிற்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாரதி அப்பா நிற்கிறாப்புல.
ஏன்டா வேத்து ஊத்துடா,
கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மொத்த கோயம்புத்தூருமே கவர் ஆகும்.
ஆக்சிஜன் கம்மியா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது மலையோட டாப்பில் தான் நிற்கிறோம். இங்கே நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் ஏறினோம். அதனால் கூலிங் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. பனி ரொம்ப சீக்கிரமே வர ஆரம்பிச்சிருச்சு மலைப்பகுதினால. இந்த மலையோட வியூவை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்கள் நாலாவது மலை ஏறினீங்கன்னா இங்கேருந்து வியூ பாருங்கள், ரொம்ப அருமையாகவே இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சாவது மலையில் கூட்டம் அதிகமாக இருந்தனால எங்களால் வீடியோ கவர் பண்ண முடியல. அதனால் இப்போ நம்ம ஆறாவது மலை இறங்கிட்டுருக்குறோம். இது கீழே பார்த்தீங்கன்னா ஆண்டி சோனை இருக்கும். நீங்கள் அங்கே குளிச்சுட்டு ஏழாவது மலை ஏறுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆண்டி சோனையில் குளிக்கும்போது தண்ணி ரொம்ப சில்லுன்னு தான் இருக்கும். ஆனால் அதை மீறி நீங்கள் குளித்து வெளியே எழுந்திரிச்சு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இத்தனை மலை ஏறி வந்தால் டயர்டு எல்லாமே போயிடும். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஏழாவது மலை ஸ்டார்ட் பண்ணலாம்.
முன்னாடி.
நாம் இப்போ ஏழாவது மலையோட டாப்பில் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சூலாயுதங்கள்லாம் ஊண்டி வச்சுருப்பாங்க. அது ஒரு வேலி மாதிரியே போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா கீழே ஃபுல்லாக டவுனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட்டு 2 மணிக்கு தான் இங்கே மலை உச்சிக்கு போனோம். அந்த 2 மணி டயத்துலேயே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. எல்லாருமே சாமி பார்க்க ரொம்ப நேரம் நின்று தான் போனோம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக சாமி பார்த்துட்டு கீழே இறங்கும்போது தான் நாங்கள் இந்த சன்ரைஸ் வியூவை பார்த்தோம். நாங்கள் மலையிலே ரொம்ப கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்தோம் கீழே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லபடியாக இந்த வெள்ளியங்கிரி மலை பயணத்தை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. அந்த தெரியுது பாருங்கள், அதுதான் ஏழாவது மலை. அங்கே தான் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கீழே இறங்கியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ட்ரெக்கிங் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.